மலபார் இரால் உருண்டை கிரேவி ரெடிங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்துங்க, இறால் உரித்து வச்சு க்ளீன் பண்ண இறால், பச்சை மிளகா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருங்க, வெங்காயம் சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருங்க, எல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்குது. தேங்காய் எல்லாம் சின்ன பொடியாக நறுக்கி வச்சுருக்குது, இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்குது. அப்புறம் மைதா மாவு, அரிசி மாவு, உப்பு. இதை வச்சுக்கிட்டு இந்த இறால் உருண்டை செய்யலாங்க. இப்போங்க ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்துகிட்டு இந்த இறால் தள்ளிடலாம். இதெல்லாம் அதில் போட்டுடலாங்க. இப்போ எடுத்து வச்ச பொருள்லாம் போட்டுடலாம். பச்சை மிளகா, வெங்காயம், தேங்காய் துண்டு, சின்ன சின்ன பீஸ், எல்லாம் சின்ன பீஸ், அப்புறம் இஞ்சி எல்லாத்தையும் அதில் போட்டுடலாங்க. அடுத்தது மைதா மாவு அதில் போட்டுக்கலாங்க. மைதா மாவு, அப்புறம் அரிசி மாவு அதையும் அதில் போட்டுக்கலாங்க. அப்புறம் சால்ட்டு, தேவையான சால்ட்டு போட்டுக்கலாங்க. இதுங்க ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிடலாங்க. ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிடலாம்.
ஏற்கனவே ஒரு முட்டை உடச்சி ஊற்றியாச்சுங்க. இப்போ ரெண்டாவது முட்டை உடச்சி ஊற்றியாச்சு.
அதை அப்படியே கலந்து விட்டுடலாங்க.
இந்த ரெண்டு முட்டையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதில் கலந்து விட்டு அதை உருண்டை உருண்டையாக நம்ம பசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா பசைஞ்சு உருண்டை உருண்டையாக வச்சுக்கலாம்.
இதை வந்து இப்போ உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாங்க. எல்லாத்தையும் உருண்டைகளாக பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ இட்லி தட்டு எடுத்துட்டுங்க அந்த கிண்ணத்துலலாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் இந்த ஒவ்வொரு உருண்டை வச்சிடலாங்க. அதில் இப்போங்க அதை ஒன்று வச்சிடலாம். இதை இதை வந்து வச்சிடலாம். இப்படியே தட்டை போட்டு அவிச்சிடலாங்க. உருண்டைகளை கம்ப்ளீட்டாக அவிச்சு எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டுங்க கிரேவிக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குது, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் முந்திரி பருப்புங்க, மிளகாய் பொடி, சால்ட்டு. இதை வச்சு கிரேவி ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இந்த கிரேவிக்குங்க வெங்காயத்தை மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த தக்காளியை போட்டுக்கலாங்க. இந்த முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இது வரைக்கும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிடலாங்க. இப்போ இந்த எறா உருண்டையெல்லாம் நல்லா வந்துருச்சுங்க. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச எறா உருண்டைகள்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்தது வந்து கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் போட்டாச்சுங்க. கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம், ரெண்டு ஸ்பூனு. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. மிக்சியில் அரைச்சி வச்சதெல்லாம் அதை ஊற்றிக்கலாம். வெங்காயம், இஞ்சி, முந்திரி இதெல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. கிரேவிக்கு ரொம்ப திக்காக இருக்குங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு தகுந்த மாதிரி சுண்டுறப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். இவ்வளோ தண்ணி. நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. சால்ட்டு போட்டுக்கலாங்க கொஞ்சமாக. அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா இதை வேணால் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க, கொஞ்சமாக. காரம் போடலை, கொஞ்சம் காரம் சேர்த்து டேஸ்ட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டையை எடுத்து அதில் போட்டுக்கலாங்க.
இறால் உருண்டை கம கமக்குது இப்போவே.
இறால் உருண்டையா?
ஆமாம்.
இறால் கோலா உருண்டை.
இப்போ எல்லா உருண்டையும் போட்டாச்சுங்க. அது கொஞ்சம் நல்லா ஊறட்டும். இப்போ எடுத்து வச்சாச்சுங்க கிண்ணத்தில். இப்போ கொஞ்சம் மேலே மல்லித்தழை கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் வேணால் புழிஞ்சிக்கலாம். மலபார் இறால் உருண்டை அப்படி கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கிட்டு அந்த உருண்டை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இறால் இறால் வந்துருக்குது. அப்பா கிளாஸ் அருமையாக இருங்க டேஸ்ட்டு. எல்லோரும் தயவு செய்து செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. Okay friends, thank you very much, thank you very much வாட்சிங் வாட்சிங் Thank you.